வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கான கியூ ஒன் ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Zensar Technologies. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் மிட் ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, mid valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரல் இருக்கு. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக எண்ணூற்றி எழுபத்தி ஆறுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் எண்ணூறுங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ட்ரெண்ட்லைனுடைய பிஇ வேல்யூஷன் செக் பார்க்கும்போது கரண்ட் பிஇக்கும் சரி, ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி ஃபேர்லி வேல்யூ அப்படின்னு சொல்லிட்டு இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸில் high level of liquidity position maintain பண்ணுறாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி ஆல்மோஸ்ட் ஜீரோவில் இருக்கு. அது ஃப்ராக்ஷனில் இருந்தால் கூட வித் இன் the theoretical limit தான். பிஇ அண்ட் பிபி நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன். எப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் ஸ்டாக்னேட் ஆகுதோ டிக்ரீஸ் ஆகுதோ அப்போ கொஞ்சம் கரெக்ஷன் லீட் எடுக்க வாய்ப்புண்டு. பீட்டா ஸ்கோர் ஒன்று புள்ளி இருபத்தி ஏழுங்கிறதுனால ஹை வாலட்டாலிட்டிங்கிறதையும் நம்ம கவனத்தில் எடுத்துக்கிறோம். ட்ரெண்ட்லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டோடைய ஃபோர்காஸ்ட் நிலவரம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் நம்ம ஆனுவலைஸ்டாக எடுத்துக்கிறோம். அதில் ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் வந்து அப்ராக்சிமேட்டாக டென் பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே மாதிரி இபிஎஸ் உடைய forecast nine point four percent க்ரோத்துக்கான opportunity இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இப்போ நம்ம குவார்டர்லி பார்க்கும்போது ரெவென்யூ ஃபோர்காஸ்ட்டு அதே மாதிரி டென் பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி எதிர்பார்க்குறாங்க. இப்போ இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் வந்து நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு seven point four percent reduce ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸை பார்க்கும்போது இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் பதினஞ்சு புள்ளி மூணு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூவும் எட்டு புள்ளி நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ கியூ டு கியூ நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ஏழு கோடி ரூபா கிட்டக்க ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம்னா ஒரு ஆறு கோடி ரூபா கிட்டக்க நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் வந்து எட்டுன்னு இருக்கு இந்த குவார்டருக்கு. இது போன போன குவார்டரை காட்டிலும் பாயிண்ட் டூ கூட இருக்கு. அதே மாதிரி இபிஎஸ் உடைய டிடிஎம் இருபத்தி ஒன்பது புள்ளி ஏழுன்னு இருக்கு. இது போன குவார்டரை காட்டிலும் ஒன்று புள்ளி ஒன்று கூட இருக்கு. இப்போ நான் இதை பார்க்கும்போது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஆறு புள்ளி ஒம்போதுன்னு எடுத்துருக்கிறான். அப்போ செப்டம்பர் மாசம்னா கம்மியாக எடுக்கிறானா அப்படின்னு சொன்னால் அதுக்கான எந்த ரிலேட்டிவிட்டியும் இல்லை. அந்த மாதிரியான ஒரு பேட்டர்ன் இல்லை இப்போ வரைக்கும் நம்ம கண்ணில் படலை.
அதனால செப்டம்பர் மாதம் இவன் வந்து எட்டுங்கிறதெல்லாம் உடச்சி ஒம்போதுன்னு போனான்னா இது வந்து கொஞ்சம் நல்லா அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத இந்த இடத்துல புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இப்படிப்பட்ட இந்த சூழலில் எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங் புள்ளி அறுபத்தி ஒம்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல புள்ளி நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட் டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இந்த இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது புக் வேல்யூ நூற்றி எழுபத்தி ஒம்பது, ஃபேர் ப்ரைஸ் முந்நூற்றி நாற்பத்தி ஆறு, கரண்ட் ப்ரைஸ் எண்ணூறு, ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ ரெண்டு புள்ளி முப்பத்தி ஒன்றுன்னு இருக்கு. ஆல்ரெடி அவன் டூ பாயிண்ட் ஃபைவ் போயிட்டு இப்போ கரெக்ஷனுக்கு வராங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். நார்மலாக ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ புல்லிஷ் ட்ரெண்டாக இருந்ததுன்னா ரெசிஸ்டன்ஸ் நம்ம அசியூம் பண்ணுறது ஒன்று ஒன்று புள்ளி அஞ்சு, ரெண்டு ரெண்டு புள்ளி அஞ்சுன்னு அசியூம் பண்ணுவோம். ரெண்டு ரெண்டு புள்ளி அஞ்சுன்னு வரும்போது நம்ம எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷனும் அதை கேட்டகரைஸ் பண்ணுவோம். இப்போ நம்ம நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன் தான். Already P E and P B expensive வேல்யூவேஷனுங்கிறத பார்த்துருக்குறோம். ஸோ இப்போ எப்போ இபிஎஸோட டிடிஎம் லெவல் ஸ்டாக்னேட் ஆகுதோ டிக்ரீஸ் ஆகுதோ அப்போ நமக்கு வந்து கொஞ்சம் கரெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் அனலைஸ் பண்ணுறோம். கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் இருபத்தி ஒம்பது புள்ளி ஏழுன்னு இருக்கு. அதை ஆவரேஜ் பண்ணும்போது ஏழு புள்ளி நாற்பத்தி மூணு. இதுதான் நெக்ஸ்ட் குவார்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இதை நெக்ஸ்ட் குவார்டருக்கு எக்ஸிட் ஆக போற ஆறு புள்ளி ஒம்போதோட கம்பேர் பண்ணும்போது ஆவரேஜ் நமக்கு பாயிண்ட் ஃபைவ் கூட இருக்கு. அப்ப ப்ரீவியஸ் குவார்டரோடைய லோவை பிரேக் பண்ணுவானாங்கிறது இந்த நிலையில நமக்கு சந்தேகத்துக்குரியதா இருக்கு. அதே சமயத்துல கியூ ஒன்னோட இந்த ஆவரேஜ் கம்பேர் பண்ணும்போது அது வந்து ஐம்பது பாயிண்ட் ஃபைவ் வந்து கம்மியா இருக்கு. அதனால ப்ரீவியஸ் ஹைட்டையும் பிரேக் பண்றதுக்கான வாய்ப்பு இல்லை. அப்ப ஹைட்டுன்னு வந்துச்சுனாக்கா இந்த ரேஞ்சோடைய மிட் பாயிண்ட் நம்ம எடுத்தோம்னா அந்த ரேஞ்சு வரைக்கும் தான் ஹைட் வந்து இந்த குவார்டருக்கான வாய்ப்பாக இருக்கலாம். அதே சமயத்துல கீழே நமக்கு வரும்போது இந்த ரேஞ்சோட மிட் பாயிண்ட், இந்த இந்த ரேஞ்சோட மிட் பாயிண்ட் ஆறு புள்ளி தொண்ணூறு, அதாவது பாட்டமுக்கும் இதுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய ஒரு மிட் பாயிண்ட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அசியூம் பண்ணலாம். நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை சார்ட்டில் நம்ம பார்ப்போம். இப்போ இவன் ஆவரேஜ் எடுத்தாலே இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டு நமக்கு மெயின்டைன் ஆகுது. அது ஒரு பக்கம். இவனுடைய சீக்வென்ஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஏழு, ஏழு புள்ளி எட்டு, எட்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்க்ரீஸ்டு ஆர்டர்லயே இருக்கு இபிஎஸ். அதே மாதிரியே இன்க்ரீஸ்டு ஆர்டரை இந்த இப்பவும் கியூ டூக்கும் இவன் ஃபாலோ பண்ணினா அப்படின்னு சொன்னாக்க இது வந்து இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ணும். அந்த மாதிரியான சூழலில் அப்சைட் மூவ்மெண்ட் கிடைச்சதுன்னா இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கான அப்சைட் மூவ்மெண்ட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இப்படி இப்போ இருக்கக்கூடிய இந்த இபிஎஸ் உடைய டிடிஎம் அது சப்சிக்வெண்ட் குவார்டருக்கு ப்ரொஜெக்ட் பண்ணும்போது நமக்கு நார்மல் ட்ரேடிங் பிஹேவியரில் இதோட ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது புல்லிஷ் ட்ரெண்டாக இருந்தால் இதோட ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது நானூற்றி தொண்ணூற்றி மூணுலேருந்து அறுநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு.
இதோட மிட் பாயிண்ட்னு நம்ம ஆக்ட் ஆகுறது ஐநூற்றி எழுபத்தி ஒம்போதுங்கிறது மிட் பாயிண்ட் ஆக்ட் ஆகும். இப்போ இவன் இதை தாண்டி ஒரு நூறுரூவா நூற்றி அஞ்சு ரூபா கூட தான் இருக்கிறான். சப்போஸ் வந்து இவன் வந்து இன்னும் கொஞ்சம் கரெக்ஷன் எடுத்து சப்போர்ட் இது கரெக்ஷன் எடுத்து வரான் அப்படின்னு சொன்னாக்க இந்த ரேஞ்சுக்குள்ளே ஏதோ ஒரு ரேஞ்சில் அவன் வந்து சப்போர்ட் எடுக்கவும் வாய்ப்பு இருக்குங்கிறதையும் புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். நமக்கு எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். நம்ம சார்ட்ல எடுத்திருக்கிறது பிரேக் பாயிண்டோடைய ஜோன், அதை மார்க் பண்ணியிருக்கிறோம். அதுக்கு மேலே ஒரு ஆர் ஒன் மார்க் பண்ணியிருக்கிறோம். இப்போ பிரேக் பாயிண்டோடைய ஜோன்ல பாட்டம் வந்து ஐநூத்தி ஐம்பத்தி ஒம்போதுலேருந்து ஐநூத்தி அறுபத்தி ஆறு, பிரேக் பாயிண்ட் அறுநூத்தி அறுபத்தி ஏழுலேருந்து அறுநூத்தி எழுபத்தி அஞ்சு, பிரேக் பாயிண்டோடைய டாப் எழுநூத்தி எண்பத்தி எட்டுலேருந்து எழுநூத்தி தொண்ணூத்தி எட்டு, அதுக்கு மேலே ஆர் ஒன்னு நம்ம மார்க் பண்றது தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு. இப்போ இவன் நமக்கு இங்கே பார்த்த மாதிரி கியூ ஒன்னை காட்டிலும் நமக்கு வந்து ஆவரேஜ் கம்மியாக இருக்கிறதுனால இவன் இந்த ஹைட்டை வந்து பிரேக் பண்ணுவானா, அதாவது ப்ரீவியஸ் ஹைட்டை காட்டிலும் பிரேக் பண்ணுறதுக்கான வாய்ப்பு கம்மியாக இருக்கும். அதனால ப்ரீவியஸ் ஹைட்டோட இந்த இடத்துல ஒரு மிட் பாயிண்ட் மாதிரி எடுத்து வச்சுட்டு அந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருக்கிறான். ஸோ இது ஒரு ஒரு பாயிண்ட்டு. அதே சமயத்தில் நமக்கு வந்து ப்ரீவியஸ் குவார்டருடைய லோ லோவை காட்டிலும் ஆவரேஜ் கூட இருக்கிறதுனால லோவை வந்து பிரேக் பண்ணுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி. லோவை வந்து இங்கே விக் வந்து பிபியோட பாட்டம் வரைக்கும் வச்சிருக்கிறான். ஸோ இப்போ பிபியோட பாட்டமை அவன் வந்து கட் பண்ணுவானா அப்படின்னு சொன்னால் அது கொஞ்சம் கஷ்டம். ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து மிட் பாயிண்ட்டுங்கிறது நம்ம பிபியோட ஜோன் எடுத்தோம்னா பிபி பாயிண்ட் தான் மிட் பாயிண்ட். ஸோ இப்போ ஒன்று கரெக்ஷன் வந்தால் இந்த பிபியோட ரேஞ்ச் வரைக்கும் கரெக்ஷன் வரலாம். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் இந்த ரேஞ்சுக்குள்ளேயே இந்த பிபியோட டாப் அண்ட் ஆர் ஒன் இந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருந்துட்டு அடுத்த குவார்ட்டருடைய ரிசல்ட் நல்லா வந்துச்சுன்னா மேலேயோ இல்லாட்டி புவராக வந்துச்சுன்னா கீழேயோ வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஸோ இப்போ இது இப்போதைக்கு இதுதான் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ரேஞ்சஸ். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.